லோ பட்ஜெட்ல சூப்பர் கண்டிஷன்ல வண்டி வந்திருக்கு. ஆமாங்க, இது ஒரு கஸ்டமர் வண்டி தான். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. அதுவும் கம்பெனி சர்வீஸ் வண்டி. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. அவர் கேட்கிற பிரைஸோ கம்மியான பிரைஸ். அடுத்ததான் நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மகேந்திரா ஸ்கார்பியோங்க. லோ பட்ஜெட்ல சூப்பர் கண்டிஷன்ல வண்டி வந்திருக்கு. உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல 4 வீல் அலாய் வீல் வந்துடும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பாத்தீங்கன்னா 2028 வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. வண்டியோட அவுட்டர் லுக் பார்த்தாலே தெரியும் வண்டி எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குங்கிறது. அது மட்டும் இல்லை, ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே உங்களுக்கு புது டயர் போட்டிருக்கிறாங்க. டயர் கண்டிஷனை பாருங்கள். அது மட்டும் இல்லை, வண்டியில் உங்களுக்கு 4 வீலுமே அலாய் வீல் வந்துடும். ஃப்ரண்ட் கொடி போஸ்ட்டு, வண்டி நம்பர் கூட பாருங்கள், ஃபேன்சி நம்பருங்க. வண்டியோட அவுட்டர் லுக் பார்த்தாலே தெரியும் வண்டி எவ்வளோ கம்பீரமாக இருக்குங்கிறது பாருங்கள். ஸ்கார்பியோ பற்றி சொல்லவே தேவையில்லை. வண்டியில் எந்த டெண்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டு பக்கா கண்டிஷனில் தான் இருக்குது. குரோம் செட்டு, டோர் வைசர் எல்லாமே வண்டியில் போட்டிருக்கிறாங்க. வண்டியோட பேக் சைடு வியூ காமிக்கிறோம் பாருங்கள். வண்டி சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. எப்போவாவது தான் இந்த மாதிரி நல்ல கண்டிஷன் வண்டி வரும் பாருங்கள். சீட் கவர் எல்லாமே பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது. எக்ஸ்ட்ரா நூடுல்ஸ் மேட்டு, ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, inbuilt audio system, sorry touch screen audio system வண்டியில் வச்சிருக்கிறாங்க. அப்போஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்குது. 2007 மாடல் சிஆர்டி இன்ஜினு. வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்கள். குரோம் செட் எல்லாமே போட்டு பாடி ஸ்டிக்கர் போட்டு வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லை, வண்டியில் ஏசி உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. டச் ஸ்கிரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. வுட் ஃபினிஷில் சூப்பராகவே இருக்குது வண்டி. மறுபடியும் சொல்கிறேன், மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,05,000 ரூபாய் தான் சொல்கிறோம். அதுவும் ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேரில் வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெனால்டு கிட்டுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2015, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. அதுவும் கம்பெனி சர்வீஸ் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 51,000 கிலோமீட்டர் தான் வண்டி இது வரைக்கும் ரன் ஆயிருக்குது. வண்டியோட ஃபுல் டீடைல் பார்ப்போம் வாங்க. வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்க. வண்டி ரொம்ப நீட்டாகவே இருக்கு. வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பாருங்க, 4 டயருமே ஒரு 60 to 70% மேலேயே இருக்கும். வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்க. பெட்ரோல் வேரியன்ட், டாப் மாடலுங்க, RXT variant. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட நம்பர் பாருங்க, TN 72. எங்க திருநெல்வேலி RTO registration வண்டி தாங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். வண்டியோட அவுட்டர் லுக் பார்த்தாலே தெரியும் வண்டி எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குங்கிறது.
அடுத்ததாக வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. வண்டி ஒரிஜினல் ஓட்டம் பார்த்தீங்கன்னா வெறும் 51,000 கிலோமீட்டர் தான் வண்டி இது வரைக்கும் ரன் ஆயிருக்குது. அது மட்டும் இல்லை, ஏசி எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். சீட் கவர் ஃப்ளோர் மேட் வண்டியில எக்ஸ்ட்ராவே போட்டுருக்காங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியோட பேக் சைட் வியூ எல்லாமே பாருங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் ஒருத்தர் விற்கிறதுக்கு தாங்க கொண்டாந்து விட்டுருக்காங்க. பார்க் அண்ட் செல்ல தான் கொண்டாந்து விட்டுருக்காங்க. அதோ இந்த வண்டியோட டீடைல் பாத்தீங்கன்னா 2015 model, number of owner, single owner கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் இல்ல. அது மட்டும் இல்ல, வண்டி கம்பெனி சர்வீஸ் வண்டிங்க. வண்டியோட ஒரிஜினல் ஓட்டம் 51,000 கிலோமீட்டர் தான் வண்டி இது வரைக்கும் ரன் ஆயிருக்குது. இந்த வண்டிக்கு நாங்க சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 3,05,000 ரூபாய் தான் கேட்கறாங்க. அதுவும் பிக்சடு பிரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் பிரைஸ். வண்டி ரேட்டு வந்து பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி கொடுக்கலாம். வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வண்டி மாதிரி நீங்களும் உங்க வண்டியை விற்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, டவேரா போடுங்க, டவேரா எடுங்க அப்படின்னு. அவங்களுக்காகவே தேடி பிடிச்சு ஒரு சிங்கிள் ஓனர்ல வண்டி கொண்டு வந்துருக்காங்க. ஆமாங்க, மாடல் பாத்தீங்கன்னா 2008 மாடல். வண்டியில எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைக்கும் கரண்ட்ல தாங்க இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டி ஃபேன்சி அலாய்வில் போட்டிருக்காங்க, சப் ஊஃபர் போட்டிருக்காங்க. வண்டி ரொம்ப தெளிவாவே இருக்கு. வாங்க வண்டியோட டீடைல் பார்ப்போம். வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்க. வண்டி ரொம்ப தெளிவாகவே இருக்குங்க. வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பாருங்க. 4 டயருமே ஒரு 50%க்கு மேலேயே இருக்கும். அது மட்டும் இல்லை, 4 வீலுமே உங்களுக்கு ஃபேன்சி அலாய் வீல் போட்டிருக்கிறாங்க. வண்டியோட அவுட்டர் லுக் பார்த்தாலே தெரியும், வண்டியில் எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி ரொம்ப நீட்டாகவே இருக்குங்க. வண்டியை ஓட்ட வைக்க எல்லாமே பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருக்கு. வண்டியோட பேக் சைடு வியூ காமிக்கிறோம் பாருங்க. நிறைய பேர் டவேரா கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகவே பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்திருக்கிறோம். அவுட்டர் லுக் போலவே இன்டீரியரும் ரொம்ப நீட்டாகவே இருக்குங்க. இன்டீரியர் பாருங்க, ரிமோட் லாக் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்கு. சப் ஊஃபரோட இருக்குங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே இப்பதான் போட்டிருக்காங்க. சீட் கவர் பாருங்க, ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. அது மட்டும் இல்ல, அப்போஸ் எல்லாமே பாருங்க, ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியில உங்களுக்கு சப் ஊஃபர் எல்லாமே போட்டிருக்கிறாங்க.
சொல்றேன், மாடல் பார்த்தீங்கன்னா 2008, number of owner, single owner கண்டிஷன்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபாய் சொல்றோம். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பார்த்தீங்கன்னா சந்துவிக்கி கார்ஸ், தென்காசி டிஸ்ட்ரிக்ட், பாவூர் சத்திரம். வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தெரிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஹாய் சந்துவிக்கி கார்ஸ் சொன்னாங்களே. அடுத்ததான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மகேந்திரா பொலிரோங்க. வண்டியை இந்த அளவுக்கு யாராலும் தெளிவா மெயின்டைன் பண்ண முடியும், அது மட்டும் இல்ல எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் போட்டு அல்டர் பண்ண முடியும்னு நினைச்சீங்கன்னா
எங்களாலே நினைச்சு கூட பார்க்க முடியல அந்த அளவுக்கு. ஏன்னா வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஆமாங்க, இது ஒரு கஸ்டமர் வண்டி தான். வண்டி அவர் கேட்குற ப்ரைஸோ கம்மியான ப்ரைஸ் தான். வண்டியோட வேற எந்த டீட்டெயில் வேணாலும் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வண்டியோட டீட்டெயில் பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வண்டியை பாருங்க, வண்டி எந்த அளவுக்கு அல்டர் பண்ணி வச்சிருக்காங்கிறது. ஃப்ரண்ட் கிரில் எல்லாமே எக்ஸ்ட்ரா போட்டு தான் அல்டர் பண்ணிருக்காங்க. கொடி போஸ்டாக இருக்கட்டும், வண்டியில body sticker, door visor, chrome set எல்லாமே போட்டு வண்டி ரொம்ப தெளிவா இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பாத்தீங்கன்னா 4 டயருமே, அதாவது ஃப்ரண்ட் ரெண்டு பிராண்டட் நியூ போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பேக்ல உள்ள டயர் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 70% அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கும். வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியில சின்ன சின்ன டச் அப் பண்ணி உங்களுக்கு பாலிஷ் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டி நம்பர் கூட பாருங்க, 3969. வண்டி நம்பரே ஒரு நல்ல நம்பரா தான் இருக்கு. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம். வண்டியோட ரைட் சைடு வியூ பாருங்க. Mahindra Bolero 2012 ZLX 2 owner கண்டிஷன்ல தாங்க இருக்கு. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. ரிமோட் கண்ட்ரோல்ல எல்லாமே கீ வந்துடும். அது மட்டும் இல்ல, வண்டியில ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தாங்க இருக்கு. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில டிவி எல்லாமே இருக்கு. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. பேக் சீட் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டிருக்கிறாங்க. மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா 2012 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா 5,40,000 ரூபாய் கேட்கிறாரு. அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாதுங்க. நேர்ல வந்து பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களால எவ்வளவு பெஸ்ட்டா பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளவு பெஸ்ட்டா பண்ணி கொடுக்கலாம் வண்டி. அது மட்டும் இல்ல, இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலுமே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். வண்டியோட வேற எந்த டீட்டெயில் வேணாலுமே டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.